கனடாவிலே ஒரு பிரித்தானிய இராணுவ வீரர் கைது செய்யப்பட்டு தற்போது அவருக்கு நான்கு ஆண்டுகளும் மூன்று மாதமும் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய பின்னணி பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது நேயர்களே. அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி பிரித்தானிய இராணுவத்தில் கோப்ரலாக பணியாற்றிய முப்பது வயதான கிரைக் கிப்சன் எனப்படுகின்ற நபர் தண்டபே பகுதியில் நடந்த இராணுவ போட்டியொன்றை முடித்துவிட்டு இங்கிலாந்து திரும்புவதற்காக டொரண்டோவுக்கு வருகை தந்திருந்தார். அந்த சமயம் வினிபெக்கைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதான தொழிலதிபர் பிரெட் ஷெஃபீல்டு தனது ஊழியர்களுடன் வணிக பயணம் காரணமாக டொரண்டோவிலே தங்கியிருந்தார். இந்த இரண்டு குழுவினரும் கிங் ஸ்ட்ரீட் வெஸ்டில் இருக்கின்ற லோக்கல்ஸ் ஒன்லி பார் ஒன்றிலே மதுபானம் அருந்திக் கொண்டிருந்திருக்கின்றார்கள். அப்போது இரண்டு தரப்புக்கும் இடையிலே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கின்றது. வாக்குவாதம் முற்றிய நிலையிலே அந்த இராணுவ வீரர் தொழிலதிபரினுடைய தலையில் தனது முழங்கையால் மூன்று முறை பலமாக தாக்கியிருக்கின்றார். இந்த கொடூர தாக்குதலால் அந்த தொழிலதிபர் அந்த இடத்திலேயே மரணமடைந்திருக்கின்றார். இதனுடைய சிசிடிவி காட்சிகள் கூட வெளியாகி இருந்தது. குறிப்பாக இது ஒரு கொடூரமான தாக்குதல் என்றும் இதனுடைய விளைவுகள் மிகவும் சோகமானவை என்று சொல்லியும் நீதிபதி கேத்ரின் கொரிக் தெரிவித்திருந்தார். மேலும் இதை ஒரு சாதாரண பார் சண்டை என்று பார்க்க முடியாது என்று கூறியிருந்த நீதிபதி தாக்குதல் செய்த அந்த இராணுவ வீரருக்கு நான்கு ஆண்டுகளும் மூன்று மாதமும் சிறை தண்டனை விதித்திருக்கின்றார். அதே போல இது ஒரு கொலை குற்றம் ஆகாத மரணத்தை விளைவித்த குற்றத்திற்கான தண்டனை என்று அவர் தெரிவித்திருந்தார். மேலும் இந்த தீர்ப்பின் விளைவாக கிரைக் கிப்சன் தன்னுடைய இராணுவ பதவியிலிருந்து கௌரவமற்ற முறையிலே நீக்கப்பட்டிருக்கின்றார். பிரித்தானியாவின் சிறப்பு படையான எஸ் ஐ எஸ் இல் சேர வேண்டும் என்கின்ற அவரது வாழ்நாள் கனவும் இதனால் சிதைந்து போயிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நேயர்களை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.